கோவப்படாதப்பா. ஆமா ஆமா ஆமா. ஏய் கோவப்படாத.
சும்மா சும்மா எதிர்னு என்ன நினைச்சிட்டு
ஏய் வாடா டேய்.
மண்ணை தட்டி கும்பிட்டுட்டு புட்டணி வச்சிக்கம்மா, வீரக்கள்ளி முக்குத்தியும் தோடனி போட்டுக்கம்மா.
செவ்வாடு குழுங்கிடு நீரெல்லாம் விழுந்திடு கண்ணால தங்கச்சிக்கு கல்யாணமா தங்க கல்யாணமா.
யாருக்கு?
தஞ்சாவூர் கரகமும் பொய்யாரி குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமாய் காரி ஊர்கோலமா. மாப்பிள்ளை பொண்ணும் தான் வந்தாச்சு ரோட்டோரம்,
மாப்பிள்ளை பொண்ணுதான் வந்தாச்சி ரோட்டோரம்.
மாப்பிள்ளை பொண்ணும் தான் வந்தாச்சு ரோட்டோரம். பத்தாச்சு பூவானும் ரெண்டோ வீதி வந்தாச்சு. அத்தாடி கண்டு படும் ஒரு பாட்டு தான் பகவான் பூங்காலம் பூந்தாச்சு தான்.
மண்ணை தட்டி கும்பிட்டுட்டு பொட்டணி வச்சிக்கம்மா, வீரக்கள்ளி முக்குத்தி தோடனி போட்டுக்கம்மா.
காவேரி
உன் தங்கையை மனமாற வாழ்த்துங்கள்.
இன்று போல் என்றும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
அப்படியா அண்ணா?
அதுதான் என்னுடைய ஆசையே. அம்மா என்னம்மா செய்வது?
எங்கதான் போயிருந்தீங்க
உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக அரண்மனைக்கு சென்றேன். அரண்மனை இல்லை, எங்குதான் சென்றிருப்பாய் என்று எங்கு பார்த்தாலும் தேடினேன்.
அண்ணா? இங்க பாருங்கண்ணா, நானும் உங்களுக்காக தான் வழிமேல் விழு வச்சு காத்திருக்கேன்.
ம், அப்படியா?
ஆமாண்ணா, இங்க பாருங்கண்ணா, என்னதான் தாய் தந்தை இருந்தாலும்,
என்னம்மா? தாய் தந்தை இருந்தாலும் பெற்றெடுத்திருந்தாலும் சரி
ஆமாண்ணா, ஒரு பெண்ணாக பிறந்தவங்க எவ்வளவுதான் சொத்து சொகை இருந்தாலும் சரி, உடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு பெருமை.
இருந்தாலும் என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, உன் தங்கச்சியா பிறப்பதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ண்ணா.
அப்படியா? ம், ஆஹா தங்கா காவேரி, என்னுடைய பெருமை இப்படியெல்லாம் சொல்கிறாயே, உன்னை பார்க்கும்போது என்னுடைய எனக்கே ஒன்றுமே புரியவில்லை அம்மா.
ம், என்னண்ணா என்ன? ம், நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் சரிடா, உனக்கு தங்கச்சியாவே உன் கூடவே பிறக்கணும்.
என் கூடவே இருக்கணும், அதுதான் உன் ஆசையா?
ஆமாண்ணா, ஆமா ஆமா.
அம்மா, நீ என் தங்கையாக பிறப்பதற்கு அந்த நான் எவ்வளவு தாய் தந்தையிடத்திலே வரங்கள் கேட்டிருக்க வேண்டும் தெரியுமா?
என்ன?
இப்ப இல்ல, ஏழு ஏழு பிறவிகள் எடுத்தாலும் நீயே எனக்கு தங்கச்சியா வரணும்.
அதுவே போதும்ண்ணா.
அதுதான் என் ஆசையே.
ம்,
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு ஆசைதாம்மா, உனக்கு திருமணத்தை செய்து கண்குற பார்க்க வேண்டும் என்பதுதான் என் ஆசையே.
என்ன ஆசை அண்ணா? இத பாருங்க, நீங்க பாயடைஞ்சு கிணத்துல என்ன விழ சொன்னா கூட நான் பழகன கிணறா நினைச்சு குதிச்சிடுவேன்.
ம், என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா,
நான் எங்க சொன்னாலும் உடனே செய்திருவேன்.
நீங்க எவ்வளவு பார்த்து கழுத்து நின்று சொல்றியோ அவங்கள நான் திருமணம் செய்துக்கிறேன்.
ஓ, சரி, வாய் மேல
இதுல மறுப்பு கிடையாது.
அவன் இவன் சொல்லவே கூடாது.
ஏன்னா
மரியாதை தேவை. யார சொன்னாலும் சரி.
தாலி கட்டின பிறகுதான் மரியாதை.
ஓ, என் தங்கை அல்லவா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சரி, பேசிக் கொண்டுதான் நேரம் போகுது புரியா?
ஆமா.
தாய் தந்தை சந்திக்க
பணிந்தேன் ஆ
ஒரு தாய் மகளை என்றெடுத்து தங்க தொட்டிலிட்டு தேனும் பாலும் ஊட்டி பொன்னும் மணியும் மின்னும் வைரம் ஊட்டி சீராட்டி தாளாட்டி அன்பின் பிறப்பிடமாகும், அறிவினர் இருப்பிடமாகும், கற்பின் துருவமாகும், கருணையின் வடிவமாக வளர்க்கிறார்கள். ஏ பிற்காலத்தில் மக்கள் பார்க்க வேண்டும், சான்றோர்கள் பார்க்க வேண்டும், பெற்ற ஒவ்வொரு தாயின் நெஞ்சம் கொள்ள வேண்டும். இதுவே நம் தாய்நாட்டில் ஒவ்வொரு பெண்கள் ஆசை. இவரப்பட்ட பொன்னாட்டிலே இந்த உணவு நாட்டிலே குணசேகரமன் என்ற பேரோடு யாதொரு குறையும் நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிகிறேன். அப்படி இருக்கும்போது என் அன்பான மனைவி குணவதை காண வேண்டும்.
திருத்தணி மலை எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடிய கடலாடும் திருப்பு திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடிய கடலாடும் உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, பக்தி ஒருவார் போர் பஞ்சமில்லை, பக்தி ஒருவான் போர் பஞ்சமில்லை.
திருப்பரம் குன்றத்தில் சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும் எதிர் ஒலிக்கும் எதிர் ஒலிக்கும்.
வணக்கம். இந்த குணவதி நாட்டை ஆளக்கூடிய குணசேகர மன்னருக்கு மனைவியாகி குணவதி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய கணவருக்கு எனக்கு திருமணம் முடிந்து அழகான இரண்டு பிள்ளைகள் பெற்றெடுத்திருக்கின்றேன். ஒரு ஆண் மகன், ஒரு பெண் பிள்ளை. என்னுடைய சுவாமி பார்க்கிறடாப்பா. ஒரு ஆலயமான மங்கை மனது
ஆலயமானது மங்கை மனது.
ஆலயமானது மங்கை மனது அது என்னாலும் என்னால் மாலை பொழுது மாலை பொழுது
ஆலயமானது மங்கை மனது.
பெண்ணை நிட்ட தாலி தாலி இவன் மங்கை பெண்ணை நிட்ட தாலி தாலி இவன் மங்கை என்னும் வேலி பூவேலி அலைமகள் வளாடு குங்கும சிலையான ஒரு கோவில் ஒரு வாசல் ஒரு ஆலயமானது.
மங்கை மனது.
கட்டி தந்த பாட்டு சீராட்டி இது கொட்டி தந்த பாட்டு பாராட்டு. கட்டி தந்த பாட்டு சீராட்டி இது கொட்டி தந்த பாட்டு பாராட்டு. அலைமகள் வளாடு குங்கும சிலையான ஒரு கோவில் ஒரு வாசல்.
ஆலயமானது மங்கை மனது.
ஏய், என்னடா இது? என்னடா
புதுசா ரேஷன் கார்டு கட்டிக்கிறாங்க.
புதுசா?
ரேஷன் கார்டு கட்டிக்கிறாங்களா?
சரி,
அதனால தண்ணி வச்சுட்டு ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னாங்க. போர் போட சொல்லி தலைவர் போர் போடுறதுக்கு என்கிட்ட சொன்னார்.
தண்ணி வசதி கம்மி முன்ன
ஆ நீர் ஓட்டம் மாறுறான்னு சொன்னார் பாரு. ஆ நீர் ஓட்டம் பார்த்துட்டு அந்த தண்ணி இங்கே தான் இருக்குது ஆற்று வழியா.
தண்ணி இங்கதான் இருக்கா?
ஆமா
தண்ணி தண்ணி நீர் ஓட்டம்
பின்ன இங்க இருக்குதா?
ஏண்டா இல்லையா?
இருக்குதா?
இல்லையாடா சுத்தமா?
சுத்தமாக கிடையாது. பாறை இறச்சிட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
ஆ இவங்கிட்ட இருக்கிறது தண்ணி வச்சு இருக்குது தண்ணி சேஃப்டி பண்ணிக்கிறான் போங்க.
சரி. ஆமா ஆமா.
இவர்கிட்ட இருக்குதா?
சரி.
இவருக்குதா?
ஏய், அந்த இடத்துல என்ன சொல்றா?
அங்க தண்ணி இருக்காது. பாறை பாறை இந்த இந்த பக்கம் இருக்குதா பாரு.
பாரதி. சரி, எல்லாம் தூங்கிடுறா.
இது செங்கோட்டு பூமி.
செங்காட்டு பூமி
செங்கோட்டு பூமியில தண்ணி அதிகமாகுது அதிகமாகுது.
அதிகமா இருக்குதா? சரி.
ஆ இது எம்சாட்டு பூமி.
ஏய்,
<laughs>
தண்ணி பாக்குற நம்ம தண்ணி பாக்குறது உன் வீட்டுல போய் பாரு.
டேய், என்னடா செய்யறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா. என்னண்ணா நீரோட்ட மாத்தேன்.
என்னடா இதெல்லாம்? நீங்க தான் நீரோட்டம் பாக்குறீங்களா?
ஓ பார்க்க சொன்னா பார்த்தேன்.
டேய், நீரோட்டம் எதுல பார்ப்பாங்க?
எதில் பார்ப்பாங்க?
ஒரு தேங்காயில பார்ப்பாங்க, இல்ல ஒரு கிட்டி மாதிரி கொம்பு வச்சு பார்ப்பாங்க.
ஆ இப்போ கிட்டி மாரி பார்ப்பாங்க.
ஆமா
ஒரு ஒரு குடத்துல தண்ணி ஊற்றிட்டு சின்ன குடத்துல பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
அவன் தமிழ்நாட்டு ஆளுங்க, நான் சீனாவில் வந்தவன்.
நீ என்னடா செய்யற? சீனால இருந்து வந்து சீனாந்து வராத
ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி
ஏய்
யார்கிட்ட என்ன பேசுற? ஏய், வாடா இங்க.
என்ன மொண்டாட்டி அடிக்கிறியா?
நாம மட்டும் நெத்தியில தான் நாம் போடுவாங்க.
ஆமா.
என்னடா இது வரைக்கும் போடுங்க நாம
நாம வாயில வாயில வந்து போயிட்டு இருக்குதுமா.
நெஞ்சு வரைக்கும் அது கூட
அது
நெஞ்சோட மட்டும் தாங்கதா
பாரியா எது வரையும் ஓய்வுது பாரியா. நாம கட்டிட்டப்பா எது வரையும் ஓய்வுது பாரு.
நெத்தில ஒரு நாமா
அப்போ அப்ப தப்ப
அது சொல்றது கேளுமா.
போறோம் போ.
நானு நாம கட்டி குவைசி நெத்தியில போட்டேன் பாரு. அங்க உக்காந்து பேர் அதிகமா இருந்துச்சு பாரு. அப்படியே இதுல இருந்து ஓய்வு இதுல இருந்து போய் இது போய் வந்துச்சு.
அப்படியே நெருக்க போயிடுச்சு கீழே.
வாங்க இங்க.
வாங்க இங்க.
சுவாமி
ஆ சொல்லுமா.
குணபதி,
ஏய், யாரா
என் மனைவியா உன் மனைவியா?
ஆ நீ மிஸ் பண்ணிட்டு நான் கீப் அப் பண்ணிட்டேங்க.
போடா காவல்காரன் போட போ.
காவல்கார பையா போடா.
ஏய், என்ன ஒரு சொன்னார்?
என்ன சொல்றாங்க அப்படின்னு.
என்னங்க, இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஆமா,
மகளும் மகனும் பிறந்து வாழாகி விட்டார்கள். இருவரையும் பார்க்க வேண்டும்.
தக்க பருவத்திலிருந்து விட்டார்கள்.
ஆமாங்க, வாங்க.
பார்க்க விடாதானே அழைத்து வர சீக்கிரம்.
வாமா.
ரோசாப்பூ மாலை இந்த மைனாக்கள்
ஏய்,
ஒரு இந்த வீட்டு இன்னொரு கோலத்தில் இந்த வீட்டு பூஜை அறையில் இன்னொரு கைகள் இளமை கலையில் உன் பேரும் தன் பேரும் சேர்ந்திடுமா? அது ஒரு கொஞ்சம் நன்கு கலந்திடுமா? வாழும் ஆயிரம் ஜென்மம் எங்கே வாழ
பாருங்க.
ஒரு கோடி மலர் தூவி ஊர் வாழ்க்கை அந்த ஒரு
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறது எங்கள் மைனாக்கள் கூட்டத்திலே.
ஆடுறது ஆடாது விட்டு போட்டான். கொஞ்ச நேரம் ஆட முடியல, மூச்சு வாங்க மணி நேரம்.
அப்பா அம்மா எங்கள் இருவரையும் வாழ்த்துங்க.
காவேரி, காவேரி கலையரசா, சேரும் சிறப்பான நீங்கள் இருவரும் வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
ஆமாம் ஆமாம், பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீண்டு நெடுதான் வாழ வேண்டும்.
ஏய் என்ன இங்க பாருடா, என்ன எங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
வாழ்க வளமுடன். என்ன அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி நாள்.
என்ன நாள்?
இன்னைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இரண்ட நாள்.
ஐயோ ஐயோ,
உன் நாக்குல வசம் போட்டு தேக்க.
Oh my God, கல்யாண நாள், கல்யாண நாள், வெட்டிங் டே.
ஏ திருமண நாள்ரா
அப்படியா?
ஆமா,
திருமண நாள் வாழ்த்துக்கள் அப்பா.
ஆ
நெடுங்க
இது என் வாயில வரட்டா அவன் நல்லா இருந்தா ஏற்று, நல்லா இருந்தா விட்டு போ. அம்மா பேச்சு
தந்தையே, அதி விரைவாக எங்கள் இருவரையும் வரவழைத்த காரணம்?
கலையரசா, காவேரி உன் தங்கை தக்க பருவத்தை அடைந்து விட்டாள் அல்லவா?
ஆமாம்.
இவளுக்கேற்ற ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்று எங்கள் இருவரும்
ஐயோ அண்ணா, நீங்க வேற என்னடா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்
சபாஷ் சபாஷ் சபாஷ். அதான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
சரி என்னடி
கல்யாணம் கல்யாணம்.
முதல்ல இந்த வீட்டை விட்டு நீ போகணும்.
ஆ ஏன் அவ்வளவு ஆசையா உனக்கு?
ஆமா இல்லம்மா, திருமணமாக வேண்டாம்.
கல்யாணம் வேணாம்னா இரு சாமி ஐரான்.
அப்படி சொல்லு.
கல்யாணம் கல்யாணம் அப்படின்னா யாரா லவ் பண்றியா?
ஏய்
ஐயோ
போய் சொல்ல
டேய், ஒரே ஒரு கண்ணுட.
ஏய், அக்கறை அக்கறைப்பட்டு பொண்ணு நான் கிடையாதுடா.
ஆமா,
நீ லவ் பண்ணியாவனா இஷ்டம் முன்னா அப்பா தூக்கி மாதிரி சட்டியோட உட்கார போ.
யாரு
ஸ்டேஷன்ல புதூர் ஸ்டேஷன்ல ஓப்பன் பண்ண போறாங்க வேற.
ஏய்
ஓபன் பண்ணிட்டாங்க,
தூக்கி போய் முதல்ல உட்கார வச்சிருவாங்க.
ஓபன் பண்ணிட்டாங்கடா.
சட்டி போடுற நிலைமையே பரவாயில்ல, அப்பா சட்டி போடுற கோமணம் கட்டுறாரு.
போட்டடா சரி. ஏய்,
ஒன்றரை மணி
சரி
என் தங்கச்சி யாரா? குனிஞ்சத்துல நிமிராம போவாடா.
அண்ணா எங்க பாருங்க.
இந்த ஸ்டேஷன் ஓபன் பண்றது முன்னாடி நீ தான் தலைமை தாங்குறேம்மா.
நான் தான் முதல்ல வர போறேன்.
நீ தான் சீப்பு கெஸ்டாம.
ஆ சீப்பு கஸ்ட் அது ஒண்ணும் இல்லை, உன்னை போட்டு தள்ளி தான் போக போறோம்.
சரி
ஒன்றும் பார்த்துட்டு சும்மா சும்மா அந்த பாட்டு
டேய் ஏன்டா டேய்,
மகனே,
ஏ பூவு, எங்க பாரு, நான் கல்யாணம் பண்ணனா
பாடிக்கிறீ. இன்னொரு ஆளையும் போடணுமா?
சரிடி.
பாரு, இன்னொரு ஆளையும் போடணும்.
யாரு?
இதோ மிருதங்காரன் சும்மா நான் பண்ணா மட்டும் தெருவுத்து வாசிக்கிறார்.
ஏண்டா?
நீ யாருன்னா பாடினாங்கன்னா நல்லா நல்லா வாசிக்கிறார். அந்த பாட்டு நீ பாடு, அந்த பாடு இப்ப பாடுன அந்த பாடு இல்ல பாடுன்னு சொல்றா.
யார் பாடுங்க?
இப்ப பாக்குறா ரோஜாப்பு மாலையிலே நீ பாடுன, நீ பாடா, நீ பாடு, அந்த பாட்டு பாடு.
ரோசா பூ மாலையிலே
நீ சொல்லுவ, நியாயமா சொல்லுவோம். இப்போ பாடுறா கரெக்டா வச்சு நான் பாடின மாதிரி தெரிவிச்சு.
ஏய் எவடா டேய், எவன் உங்க வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சவளா?
டேய் டேய் டேய், இருமா இருமா. டேய் வாடா.
உங்க வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சவளா நானு?
பல்ல உடச்சிருவேன்.
டேய் ஆமா ஆமா.
யார் போடா போடாத. சரி, எங்கெங்க வைக்கணும் அங்க இருடா.
என்ன மெட்ராஸ் ரவுடி என்ன
ஏய், எங்கெங்க வைக்கணும்?
வாமா வாமா வா, கோவப்படாதம்மா.
விடுவான்.
வாமா வாமா வாமா. ஏய் கோவப்படாத.
என்ன சும்மா சும்மா எதிர்னு வர்றா? என்ன நினைச்சிட்டு ஓ மோ ஓ இருமா மோ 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 என்னம்மா
டேய் வாடா டேய். டேய் வாடா.
போ தூரம். சீ. ஏய், போடாத, தூரம் போ. காவல்கார பையன் போட.
தொட்டால் பீ மலரும், தொடாமல் ஆப்பிரிக்கா மலர்.
இங்க பாருங்க, நான் கல்யாணம் பண்ணணும்னா அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும்.
சொல்லடி செல்லம்.
அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும், ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்.
ஆமா.
அவன் வளர்ந்து வந்த பிறகு நான் அவனே கட்டிக்கிறேன்.
அது வரைக்கும் நீ எனக்கு எப்படி இருப்பு தெரியுமா? ஆடி எடுப்பு கேள்வி போடுவேன்.
டேய், எவ்வளவு ஆசைடா அப்பா.
சரிம்மா.
தண்ணி இருக்கும்போது காலை மலை ஏறலாமா?
உண்மைதான்.
மலை ஏறவே கூடாது. தங்கைக்கு தான் முதல்ல திருமணம் செய்யணும்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். எனக்கு பசிக்குதுமா.
பசங்களா?